கோடி அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தம்பியை பார்த்துட்டு இதுல இருந்து வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில வரும்போது லிஃப்ட்ல தான் வருமா. நான் லிஃப்ட்ல ஒத்தையா வரமாட்டேன், எனக்கு பயம் இருக்கும். இல்லை லிஃப்ட்டு நின்று போயிருச்சு நின்று போயிருன்னு நினச்சிட்டு பயந்துட்டு நான் நின்றுக்கிட்டே இருந்தேன். அப்போ அவள் வந்து என்கிட்ட சொன்னா, நீ கிளம்பிட்டீங்களாக்கா அப்படின்னா, ஆமாடி தம்பியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஏன்க்கா நிற்கிறீங்க அப்படின்னா, லிஃப்ட்ல போய் எனக்கு ஒத்தையா போக பயமா இருக்குடி அப்படின்னு. அவள் வந்து என்னை கீழே வந்து லிஃப்ட்டில் விட்டு விடுறத விடுறப்ப அந்த லிஃப்ட்டில் வந்து இவ்வளோ தூரம் என்கிட்ட பேசினா. இது மாதிரி அம்மா அப்பா இல்லைக்கா, அம்மாச்சி வீட்டில் தாக்கா நான் இருந்தேன். இது மாதிரி நீ தாக்கா வந்துட்டு எனக்கு கடவுளால் வந்து நீ தான் எனக்கு செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவள் அந்த வார்த்தை சொன்னது, கடவுளால் அனுப்பப்பட்டவங்கக்கா நீங்க எனக்கு அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான். இதுல யாரா இருக்கு இதா இருந்தது சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவ சொன்னது எனக்கு. ஆஹ் அதனாலதான் இன்னைக்கு அந்த ஹெட்லைன் இன்னைக்கு அதுவே ஹெட்லைனா வச்சுட்டேன், ஒரு ஞாபகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. அதுதான் பூமி. சரியா? அப்படியா? Okay okay. மாமாக்கு தெரியும். மாமா இல்லைன்னு நினைக்கிறேன். மா அந்த பொண்ணை தெரியும் மாமாக்கு. உம் கேஆர்சி என்ன சொல்லியிருக்காங்க? கேஆர்சி welcome சொல்லியிருக்காங்க. அப்பாத்துரை என்ன? முத்துமாரி ஹாய்டி தங்கம். முத்துமாரி தங்கம் வா தங்கப்பில வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ சாப்பிட்டியா? நாகா மியூசிக் சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க அண்ணா. முருகன் அண்ணா ஹாய். நிறைய மெசேஜ் போயிருக்குன்னு நினைக்கிறேன் மேலே, நான் படிக்கல. தயவுசெய்து திரும்ப எழுதிருங்க தங்கங்களா. ஹாய் சங்கர் அண்ணா, பாருங்க சங்கர் அண்ணா வணக்கம். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? இதுதான் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான் அன்னைக்கு ஒரு ஹெட்லைன் வச்சிருந்தேன். ஹெட்லைன் எப்படி இருக்கு கேஆர்சிமா? நீங்க சொன்னீங்கல்ல. எங்கனாச்சு கமெண்ட் வரவே காணோம். சாஃப்ட்வேர் கம்பெனி சொன் சொல்லியிருக்கேன். ஓ, இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்களே தங்கம். ஓகே இருக்கேன்க்கா. சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு முத்து தங்கம், சாப்பிட்டேடி சாமி. சாப்பிட்டியா? ஆ வணக்கம் சகோதரி. வாருங்கள் வேல்முருகண்ணா வணக்கம். இருபத்தி ஏழு அழகு. ஹாய் ஜென்னட் அண்ணா வாருங்கள் வணக்கம். செஞ்சி அண்ணா வாங்க. செஞ்சி அண்ணா வணக்கம். காரைக்குடி என் தாய் முத்துமாரி, நெல்லை முத்துமாரி அப்படின்னு யாதும் முரணை கூப்பிட்டுருக்காங்க. நிறைய மெசேஜ் போயிடுச்சு சிஸ்டர். ஆமா சங்கரண்ணா, நிறையா போயிடுச்சு. நான் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. கும்பிடுறேன் சாமியோ. வாங்க விக்கி. எங்க ரெண்டு நாளா காணோம், எங்க போயிட்டீங்க விக்கி? நல்லா இருக்கீங்களா? ம் மறுபடியும் எழுதணுமா? சும்மா காமெடி சொன்னேன். சாரி முருகன் அண்ணா. சங்கர் வணக்கம். ஆஹ் கலை அண்ணா நான் நலம் நீங்கள் நலமா சொல்லியிருக்காங்க. அப்பா ஓகே. முத்துமாரி ஹாய்மா வாங்க வணக்கம். My name hi தங்கப்பிள்ளை வாருங்கள் வணக்கம். மனைவிக்கு பிடித்த மாதிரி நடப்பது எப்படின்னு கூகுளில் தேடினேன். என்னை விரட்டுறாருப்பா என்று கூகுள் கெஞ்சியது. உடனே நெட்டும் கட்டாகி விட்டது. அப்படின்னா இது இன்டர்நேஷ்னல் பிரச்சனை தான். இன்டர்நேஷ்னல் பிரச்சனை. சூப்பர் சூப்பர் சீசன் தான்.
சிஎஸ் அண்ணா சொல்லியிருக்காங்க. யாது முறை யாரு கிளீர் அப்படின்னு முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, நான் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னது அதுவும் போயிடுச்சு. அச்சோ சங்கர் அண்ணா, நீங்க தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. மிக்க நன்றி சங்கர் அண்ணா. ஓகே, குட் நைட் பா. குட் நைட் தங்கப்பிளா போத்துனா. ஹாப்பி பர்த்டே அக்கா. முத்து தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றிடி முத்துமாரி தங்கம். எங்க என்னோட பிள்ளைய செல்லம்மாவை காணோம், எங்க போயிட்டான்னு தெரியல. உங்கள் தம்பிக்கு எதுவும் ஆகாது, கவலை வேண்டாம் மாமா. Good night. சரி நாகா மியூசிக் மிக்க நன்றிடி தங்கம். நலம் நெல்லை சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. கலை விஜயண்ணா ஆத்தா கோடி கோடி ஹாப்பி பர்த்டே. வாங்க செஞ்சி அண்ணா. செஞ்சி அண்ணா சாப்பிட்டீங்களா? செஞ்சி அண்ணா பிறந்த நாளுக்கு நீங்கள் செய்த உதவி உண்மையிலே கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர். மகிழ்ச்சி அருமை. ஆமா கேள்சிமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் வந்துட்டு நம்ம வந்து செலவு பண்ணியிருந்தா கூட இவ்வளோ சந்தோஷம் இருக்காது. அந்த மாதிரி அவள் சாப்பாட்டுக்குன்னு கேட்டு நம்ம கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். சாப்பிட்றதுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருந்தா, நம்மளா கொடுத்ததுக்கு அப்புறம் அதை வந்து அந்த அந்த கதையை அந்த இதை சொன்னா பார்த்தீங்களா, அதான் அதில் உள்ள ஒரு இது தெரியுமா? ரொம்ப சந்தோஷம் கேஎஃப்சிமா. முத்துமாரி அழகான ஹாட்டு கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கிறேன். வாங்க பாலாஜி வணக்கம். தங்கப்புள்ள அக்கா வாங்க வணக்கம் பாலாஜி தங்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? கலை விஜய் சகோ உங்கள் வீடியோக்கள் அனைத்தும் அருமை சொல்லியிருக்காங்க. சீசனா யாதும் ஒரே சிஎஸ் கேசவன் சொல்லியிருக்காங்க. மகாலிங்கம் ஹாய். மகேன் மகேந்திரன் ஹாய் சகோதரரே வாருங்கள் வணக்கம். அப்துல் துரை சகோ கேசவன் சொல்லியிருக்காங்க. ஷூட்டிங் எப்படி போகுது சகோதரி? இல்லை வேல்முருகண்ணா, இனிமே தான் அண்ணா. எல்லா அழகும் ஒரு பிளேஸ்ல இருக்கு. உங்க மூக்குத்தி மூக்குத்தி சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள, மிக்க சந்தோஷம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறு உறவுகளை. மிக்க நன்றி சிஎஸ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. சர்க்கரை சர்க்கரை தமிழள்ளி சர்க்கரை தமிழள்ளி தாளாட்டு தான் சொல்லி வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம். பாசமான தங்கச்சிக்கு தமிழன்புடன் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தமிழ் போல்.